நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனுமந்தராயன் கோட்டை அருகில் இருக்கோம். நமக்கு வந்து ஒரு 71 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குது. கட் ரோட் ஃபேஸ்லேயே வந்திருக்குது. இடத்தோட ஃபுல் டீட்டெயில் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனல் ஃபஸ்ட் ஃபஸ்ட் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இதில் நமக்கு 71 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. இதோட 4 மால் பார்த்தீங்கன்னா இந்த இதில் ஆரம்பித்து இந்த கல் இருக்குது பாருங்கள். இதில் இப்போ பந்தல் போட்டிருக்காங்க, பாவக்காய் கொடி. இதில் 2 போர் இருக்குது. ஃப்ரீ சர்வீஸில் தான் ரன் ஆகுது. நல்ல செம்மண் பூமி. கட் ரோட் ப்ளஸ்ஸு எப்படி பார்த்தாலும் ஒரு 150 அடி கிடைக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு பந்தல் தான் போட்டு வச்சுருக்காங்க. நல்ல செம்மண் பூமி, அருமையான விவசாயத்துக்கு உகந்த பூமி. கட் ரோட் ஃபேஸ்லேயே கிடைக்கும். இந்த 71 சென்ட் ரெண்டு பகுதி நிலமாக இருக்குது. ஒரு 40 சென்ட் ஒரு பகுதியாகவும் 31 சென்ட் ஒரு பகுதியாகவும் இருக்குது. அதில் இந்த மண் பாதையிலேருந்து ஒரு ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் வாக்கபிள் டைம் தான். ஒரு 10 மீட்டர் தூரத்தில் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ இந்த கல்ல ஆரம்பித்ததுலேருந்து அந்த வரைக்கும் நமக்கு இருக்குது. ரெண்டு பக்கம் பாதை இந்த நிலத்துக்கு. மல்லிகைப்பூ வச்சுருக்காங்க. ஒரு சின்ன தண்ணி தொட்டி இருக்குது. இதுவும் ஃபுல் அண்ட் ஃபுல் பந்தல் போட்டிருக்காங்க, பாவக்கொடி தான் வச்சு. நல்ல செம்மண் பூமி. பக்கத்தில் பார்த்திங்கன்னா நிறைய வீடுங்கள்லாம் இருக்குது. உங்களுக்கு நல்லாவே தெரியுது. இது ஊரோடு சேர்ந்த நிலம். அதனால் இதுக்கு அவங்க வந்து விலை சொல்கிறது பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு 60,000 ரூபா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. நம்ம இது வந்து ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது. விலை வந்து நம்ம பேசி குறைச்சிக்கலாம். நன்றி.